என்ன வெயிலப்பா, ஒரே வெக்கையப்பா. அப்பப்பா, என்னட்டு ஆணிங்க இருக்கிறாங்களோ ஸ்ரீலங்காவில் தெரியல. நான் முந்தி வரைக்கும் இந்த பனையெல்லாம் சின்ன 20 வருஷத்துக்கு பிறகு இப்போ வந்திருக்கிறேன். என்ன வெக்கையப்பா, இடங்களும் வித்தியாசமாக கிடக்குது. மணியின் வீடு, மணியக்காண்ட வீடு தான் இருக்கணும் போல. இதுதான் மணியக்காண்ட வீடு. பாப்பம் எதுக்கு முள்ளுக்கு போய் இந்தியருக்கு 5000 ரூபாய் காசு கேட்க பெரிய நடப்பு விட்டவா காட்டுறேன் இன்றைக்கு விளையாட்டு. இதுக்குத்தான் வந்தனான் ஸ்ரீலங்காக்கு.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று. எப்படித்தான் கூட்டினாலும் கஞ்சல் கஞ்சல் தான். என்ன வங்கள் அந்த பிஹெச்ஏ மாதிரி தெரியாது. மழை விட்டுட்டு தண்ணி வருவாங்க வீடு வீடு அடுங்குடுங்கண்டு. நாங்களும் துப்புரவா இருக்கத்தானே வேணும். அவங்களையும் கூட சொல்லி பிரயோஜனம் இல்லை. ஆனால் கூட்ட கூட்ட ஒரே கஞ்சல் தான்.
மணியக்கா, மணியக்கா, மணியக்கோய்,
வேறடா வேறடா ஒருத்தி இந்த சிம்பாப்பேக்காரி மாதிரி உள்ளோய் இந்த சாமான் விற்கிறாங்களே, வேண்டாம் வேண்டாம் நீங்க போங்கோ.
மணியக்கா, கண் தெரிய.
அதே கூட சாமானும் வேண்டாம் ஆக்களும் வேண்டாம், நீங்க போனா காணும்.
ஏ, நம்ம அங்க வந்து நிக்கிறேன்.
மங்கியோ எந்த மங்கி?
உங்கள்கிட்ட 5000 ரூபா கேட்டேன், ஞாபகம் இருக்கும்.
5000 ரூபா
கேட்டேன்.
எப்ப?
அது இப்போ 20 வருஷத்துக்கு முன்ன.
அத நான் ஞாபகம் வச்சிருக்கிறேன். மங்கேன்றா இவ செல்லத்துல மனுஷியோ.
ஓ, இந்த வந்தேன்.
ஆட மங்க என்னடி உன்ற தலையெல்லாம் இந்த பெனம்பழத்தை மாடுதுன்ற பொருவா இதை வச்சுட்டு வரேன் போற. அடி மங்கென்ற தோற்றங்களும் ஆட்களும் என்னடியப்பா எல்லாம் சியாக்கா பவுடர் வச்சு தோஞ்ச தலை மாதிரி எல்லாம் கிடக்கடி.
ஓ ஓ, அப்படித்தான். நான் அங்க வெளிநாட்டுல ரெண்டும் ஜியாக்கா பவுடர் தான் ஸ்டைல்.
அங்க ஸ்டைல் இதுவானே. ஆ இது என்ன இதுக்கு இதை கொழுவி வச்சிருக்கிறேன்?
ஒரே வெய்
இது என்னடி கொழுவி வச்சிருக்கிறேன்?
வெக்க.
ஓ போலா உண்ட வயசுக்கு ஏற்ற தோட்டத்தை பேர் ஆளை பேர். சரி வா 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 வா, உள்ளுக்கு இந்த கதைப்போம். வாடி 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 உள்ளுக்கு வா, உள்ளுக்கு இந்த கதைப்போம் வா.
வேண்டாம் வேண்டாம், ஒரே வெக்கையா கிடக்கு. எனக்கு இதெல்லாம் ஒத்துக்கொள்ள வழியா வெளியில இருப்போம்மா. 20 வருஷத்துக்கு முன்ன வந்து 5000 ரூபா காசு கேட்டேன் நான். சரி இல்லை, தண்ணி கூட போய் பக்கத்துல வேண்டி குடியன்னு சொன்னேன். நீங்க வருவேனே உள்ளுக்கு நான்.
என்னடி தண்ணியை புலம்பி கொண்டு நிக்கிற? இங்க வா. என்ன உனக்கு இந்த புலம்புறது என்ன விட்டு போகல? என்ன இவ்வளவு காலங்கள் கடந்தும் இந்த தனியை புலம்புறது உனக்கு என்ன விட்டு போகல? வா வாடி வாடி வாடி. இதடி என்னடி தனியை புலம்புற நீ? உனக்கு அந்த புலம்புற வேறதான் என்ன விட்டு போகல? என்ன இவ்வளவு காலத்துல சொப்பன்னு மாறிட்டோட வயசு போன மாதிரியே தெரியலடி அப்பா மங்க. என்னடியப்பா அது இந்த ஸ்டைலும் நீயும் இங்கே ஒரு விராத்து கோழி குஞ்சு மாதிரி ஓடி தெரிஞ்ச நீ.
ஸ்டைல் தான். என்னடி கூலிங் கிளாஸோ இல்லாத பேர்வ கண்ணாடியோ?
பார்வை கண்ணாடி, பார்வை கண்ணாடி.
ஆ நல்லா ஜுண்டு நொழிச்சு தான் கதைக்கிறேன். சரி, இப்போ என்ன மாதிரி அங்கெல்லாம் பிள்ளைகள் எல்லாம் மங்காளியோ?
ஓ, எல்லாம் வங்கால தான்.
ஆ
என்ன தெரியாத இருக்கா வந்தனான், இருக்கா பார்த்துட்டு போக வேண்டிய வந்தனான்.
ஆ பாத்தி நீ என்ன மறக்காம வந்திருக்கிற?
என்ன வீடு 20 வருஷம் பெயிண்ட் எல்லாம் மங்கி போச்சு,
இப்போ அந்த நீங்க அப்போ ஒருக்கா வந்த.
ஞாபகம் இருக்குத்தானே?
ஓ நீ வந்த மூட்டை அடிச்ச பெயிண்ட் அடிக்கப்பா. பிறகு அவ்வளவு இங்கால வாரையில் அடிக்கப்பா.
ம் ம் நான் அங்கே குறுக்கு தெருவில் வீடு ஒன்று கட்டி இருக்கிறேன் வந்து வேற, அந்த மூன்றாம் குறுக்கு தெரு.
இங்கால தெரியாத வேற துன்பங்கள். எந்த குருவு தெரு? ஏன் அங்கே இருந்தோன்னு இங்கே என் வீட்டை காட்டி?
சும்மா இருக்கேன், கட்டி வாடகை கொடுப்போம் வந்து போட்டு.
ஆ பெரிய வீடோடி.
ஓ,
அப்ப நீங்க நல்லா தான் வந்துட்ட, வசதியாக தான் வந்துட்டாய.
ஒரு வீடியோக்காரனுக்கு தான் கொடுக்க போகிறோம்.
ஆஹா
சரி வந்தா சரி.
என்ன இப்படி உதறி கொண்டிருக்கிறேன்?
நாங்களே ஏசிலாம் நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் இங்கே என்ன இதுக்கு இருக்கிறீர்கள் நீங்கள்?
ஓ அங்க அது சரி, வெளிநாட்டுல இருக்கிறாங்க எல்லாருமே ஏசி தான். யார் சொந்த காயில இருக்கிறேன் எல்லாமே ஏசியை போட்டு தான் இருக்கு.
ஏன் வந்தேன் நான்.
என்னத்துக்கு வந்தேன்?
இன்றைக்கு ஒரு 5000 ரூபா காசு கட்டினா ஞாபகம் இருக்கு,
எப்படி
20 வருஷத்துக்கு முன்ன.
அந்த பெயிண்ட் அடிச்ச மூட்டம், அந்த மூட்டை நீ வந்து நான் தந்தனா தான் உனக்கு
ஓ, அது அதுக்கு முதல்ல 250 ரூபா தான் அதை தந்துட்டு போக வேண்டாம்.
250 ரூபா தர 20 வருஷம் கழிச்சு வார.
போன வாரம் தொடர்பும் இல்லை தானே. நான் இன்றைக்கு அவனுக்கும் மைந்தனுக்கும் ஒரு கொஞ்சம் காசு போட்டேன்.
ம் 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 என்னடி இங்கே எடுத்த நீயோ இல்லை அது அங்கத்தேனோ?
பின்ன இது அங்கே அங்கே தானே
இது 24 ரேட்டாக தான் இருக்கும் என்ன? ஆ
12 சங்கிலி எடுத்தேன் நான் ஒரே நாள்.
ஏன் என்ன ஒவ்வொரு எதுவும் போட்டவங்களும் ஒவ்வொருல போட்டவங்களும்
ஓ இல்லை இல்லை, நம்ம கடையில் வேண்டி
வேணும். என்னடி அப்போ 12.5 இதில் 2 தான் கிடக்கு, மிச்சம் 10 கடை கடை.
இங்கே எல்லாம் போட்டு காட்டினா இரவு அறுத்து கொண்டு போடுவீங்கன்றக்காண்டி நான் வச்சிருக்கிறேன்.
ம்
2 தான் போட்டிருக்கேன்.
அப்போ நீ இப்போ வேலையை கொண்டும் போறீங்களா? வெளில சும்மா இருக்கிற.
அங்கே எல்லாம் பிரச்சனை இல்லை.
ஆ வேலையை போகிற நீ என்ன வேலை அங்கே
ஓ, அதெல்லாம் இங்கே சொல்லக்கூடாது, உங்களுக்கு தெரியும் தானே வெளிநாட்டு வேலைண்டா எப்படி இருக்கும்.
சொல்ல, என்ன வேலையை சொல்லு.
சி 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 நீங்கள் வர மாட்டீர்கள் வேந்தங்கால், நீங்கள் வர மாட்டீர்கள்.
அப்படி ஆ நானே இண்டி வேற போறேன். எனக்கு ஜாக்கிட்ட போது நானும் இங்கே வார். இன்றைக்கு நாளைக்கு நான் இருக்கிறேன். என்னடி முந்தி இங்கே இருந்து நான் இப்போ முதல் காணைக்குள்ள இந்தலா மயிரோட இருந்தேன், இப்போ இந்தலா மயிரோட வந்துட்டேன். இந்த கூந்தல் ரகசியம் என்ன? வளர்ந்த ரகசியம்?
சியாக்காய் சியாக்காய் நான் வெளிநாட்டில் போய் அதுதான் பாவிக்கிறது.
ஆ
நீங்களெல்லாம் மற்ற இந்த இப்படி இப்படி எல்லாம் அது இங்கே ஒன்றும் இல்லை.
ஆ சீயாக்கா தான் போட்டு வளர்ந்தது.
நான் சியாக்காய் இங்கே
இது ஏதோ ஊண்டின மயிர் மாதிரி கிடாக்கடி.
நீங்கள் தொடாதீங்க ஆத்தி.
ஆ ம் இங்கே மட்டத்தை எழுதுக்குள்ள இங்கே இங்கே.
ம் ம் இந்த நக்கல்லாம் கூடாதுன்றது.
ம் ஏன்டி நான் உன்னோட நக்கல் வர்றேன்? எனக்கு
நான் வெளிநாட்டுக்கு போய் வந்தாப்பில உமக்கு நக்கல்.
என்னடி நீ வெளிநாடு போனால் எனக்கு சந்தோஷம் அடிக்க.
என்ன சந்தோஷம்? ஒரு 5000 ரூபாய்க்கு பொறுமதி இல்லாத ஆளை தானே நீங்கள் அன்றைக்கு இல்லையான்னு விட்டீங்க.
நீ வெளிநாடு போனால் எனக்கு ஏடி அந்த நேரத்துக்கு அதை இப்போ வந்து கேட்கிற நீ என்ன நீ?
அப்ப நான் வந்த விஷயம் என்னண்டா, அந்த நேரம் நீங்க பெயிண்ட் அடிக்க நான் காசுக்கு வந்துடான் தானே.
என்ன விஷயம்?
அந்த நேரம் காசும் கூட இருந்திருக்கும், இல்லாம இல்லை.
சரி காசு இருந்தா உனக்கு தராம விடுறேனே, நீ என்ன நீ?
சி அப்ப அதான் நான் இருக்கா வந்துறான். பின்ன அதுல ஒரு ம் பிள்ளைகள் அனுப்புறையில் தானே காசு.
நீ எனக்கு புள்ளைகள் இடக்கடை என்ன போறவளவே, நீ என்ன காசு வேண்டாம் காசு வேண்டாம் அடிக்க, எனக்கு என்னது செலவு?
சு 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 இந்தானே இது அப்படி என்ன?
என்ன வட்டி போட்டு தாரீ?
அது 250 250 ரூபா இதுக்குள்ளே என் கிடக்கான். சரி அப்போ இதே பிடி என்ன பாவம் நீ வயது போன நேரத்தில்.
ம் 250 ரூபாய் ஆடி 20 வருஷத்துக்கு கணக்கப்ப. ம்
நான் இப்போ எல்லாருக்கும் இதுதான் கொடுக்க ரெண்டு பேருக்கு காப்பு போட்டு நான் இதுதான் மூணாவது காசு வந்துட்டேன் தானே. அவளை சுந்தரிக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு
ஆ சுந்தரி. ஆ ஓகே.
இன்னொன்று இங்கே ஸ்ரீலங்காவில் இருக்கிறீங்க, இன்னொன்று இருக்கிறீர்கள்.
ஆ அப்போ முதல்ல என்ன இருந்த நீ போ முதல் எல்லாரும் ஒரு எப்பனே அங்கோண்டே கண்ட உடனே இங்கே வந்து சு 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 ராம்பையில் அங்கே வந்தால் தான் தெரியும் ஒருத்தர் நாத்தங்கள்
அது 20 வருஷத்துக்கு முன்னாடி நல்லா நான் தோஞ்சிட்டேன்னு கட்டாம விட்டுட்டேனோ.
ஈரமெடுக்காம ஈரமெடுக்காம தெரியும்.
ஓ
அதுதான் சக்கு சக்கா கிடக்கு. உனக்கு இவ்வளவு இவ்வளவு காயத்தின் நீ இது ஒரு நான் சொல்றதை கேளேன்.
இப்போ என்ன மாதிரி சரி
இதை பிடி சொல்றேன், இதை பிடியடி சொல்றேன். இதுக்கு நல்ல ஷாம்புவா வேண்டி தலைக்கு மேல வச்சு
நான் சீயாக்கானே அங்கே பழகினேன்.
தோஞ்சாண்டா இப்படி வரும். இந்த பினாட்டு தலைக்கு இந்த பினாட்டா கிடக்கு தலை. நான் சொல்றதை கேளேன்.
பிடிக்காதப்பா, புடுங்குண்டு போ.
சரி சரி சரி, நான் பிடிச்சதுக்கு நீ சந்தோஷப்படணும். இந்த பினாட்டா கிடக்கு இந்த தலை, இந்த தலைக்கு செம்பா போட்டு தோஞ்சாண்டா இப்படி வரும்.
ம் ம்
இப்ப என்ன அங்கே ஒழுங்கமா இருக்கிறியோ அல்லது அங்கேயுமா அப்படித்தான்?
அப்படித்தான் என்ன செய்யறது?
அதுதான் அதுதான். ஏதோ இந்த இதுக்கு மரியாதையை கூடு
ரெண்டு பட்டு பின்ன
மேலே வச்சிருக்கிறீங்க. ஓ மாடி, உனக்கு இன்னும் இந்த போட்டு தேவைப்படாதே, குனிஞ்சாலும் தெரியாது. டேய் என்னடி நீ எனக்கு சாட்டோட சாட்டை எனக்கு அடிக்கிறா போலோடக்க.
இந்த மாதிரி பழைய கரல் ஒன்று கிடக்குத்தான்.
ஆ கரல் இருந்தா ஆ போறீங்க.
சரி நான் பெற போறேன். ஒரு மாதம் நிற்பேன் தானே.
அப்ப இடையில நிக்க வா
ஓ அந்த காணிகள் எல்லாம் என் பேர்ல கொஞ்சம் பேரை கொடுத்தானா என் பேர்ல மாற்றி மட்டும் நிற்பேன்.
ஆ ஆ
அப்புறம் கடையில சந்திப்போம். அப்ப நான் பெற போறேன். ஒரு கடையில சந்திப்போம். குடல் கறிய
இடையில வாடி, நான் நல்ல சமையலோட சமைச்சு சாப்பிடுவோம்.
20 வருஷத்துக்கு முன்ன மூஞ்சியை நீட்டி கொண்டு கதைச்சவா இப்ப வாவான் சாப்பிட.
என்னடி மூஞ்ச நீட்டுன்ற? இப்ப நீ எனக்கு 20,000 தந்திருக்கிற, 250 ரூபாய்க்கு 20 வருஷம் கணக்கு பார்த்தாலும் வந்துடும் போறடாக்கு.
ம் சரி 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 நான் போட்டு வாரேன்.
சரியா ஓ போட்டா போட்டா. என்னடி அடி. ஆ சரி சரி. ஆ ஆ உடலே கங்காளா போட்டால் அவன்கிட்ட உடுப்பும் நாட்டாப்பும் அவன் ஸ்டைலும் குள்ளாடி. எனக்கு பிரச்சனை இல்லை. அவ அன்றைக்கு அந்த நான் அந்த பெயிண்ட் அடிக்க காசு கொடுக்கலன்ட்டு போட்டு தான் ஆள் எனக்கு இதை தந்துட்டு போறா. ஆனால் அவக்கு ஒரு சங்கதி தெரியல. 250 ரூபாய் முதல் வேணா ஆய தெரியல. 250 ரூபாய்க்கு 20 வருஷம் வட்டி பார்த்தால் அது கணக்கு சரி. எனக்கு நேரம் தான், எனக்கு காய் தான். வணக்கம் உறவுகளே, தொடர்ந்து உங்களுடைய நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிறீர்கள். எங்களுடைய நிகழ்ச்சியை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சொல்லாடி பெல் பட்டன் அமர்த்துங்க,
பெல் பட்டனை அமர்த்துங்கள்.
மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Okay, bye.
பாய்.